senthil balaji வழக்கை எப்போது முடிப்பீர்கள்? தமிழக அரசிற்கு உச்சநீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. முன்னாள் அமைச்சர் senthil balaji மீதான போக்குவரத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணமோசடி வழக்கை எவ்வாறு நடத்தப் போகிறீர்கள் என்பதும் எப்போது முடிப்பீர்கள் என்ற தெளிவான திட்டத்தை அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சராக இருந்தவர் senthil balaji. சமீபத்தில் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். senthil balaji மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையிலும் உள்ளன. கடந்த 2011 2015 வரையிலான அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது பணம் வாங்கி பணி ஆணைகளை வழங்கிய புகாரில் தமிழக போலீஸ் 2018 3 வழக்குகளை பதிவு செய்தது. இதில் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்தது. senthil balaji கடந்த 2023 ஜூன் 14 அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடமிருந்து அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. 15 மாதம் சிறையில் இருந்த senthil balaji அதன் பிறகு ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் மீண்டும் அமைச்சரானார். senthil balaji அமைச்சராக தொடர எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. senthil balaji அமைச்சராக தொடர்ந்தால் அவர் மீதான வழக்கு விசாரணை எப்படி நியாயமாக நடக்கும்? அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லையெனில் ஜாமீன் ரத்து செய்ய உத்தரவிடுவோம் என்று கூறியது. இதையடுத்து senthil balaji தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதையடுத்துதான் senthil balaji மீதான வழக்கு விசாரணை தொடர்பாக ஒய் பாலாஜி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றையும் தாக்கல் செய்தார். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய்மல்யா பக்சி அமர்வு முன் நேற்றுக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் senthil balajiக்கு எதிரான வழக்குகள் முறையாக விசாரிக்கப்படவில்லை, வழக்கை இழுத்தடிக்க 2300 பேர் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளனர், இவர்களிடமிருந்து விசாரித்து வழக்கை முடிப்பது என்பது இயலாத காரியம். மேலும் இதனை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டனர். அதன் பிறகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பாதிக்கப்பட்ட நபர்களையும் குற்றவாளிகளாக சித்தரிக்க முயல்வது நன்றாகவே தெரிகிறது. வழக்கை இழுத்தடிக்க தமிழக அரசு முயல்கிறதா என்கின்ற கேள்வியும், முன்னாள் அமைச்சர் senthil balaji தவிர இடைத்தரகர்களாக செயல்பட்டவர்கள், அமைச்சர்கள் பரிந்துரையின் பேரில் பணியாற்றிய அதிகாரிகள், பணம் பெற்று பணியாணை வழங்கியோர் என அனைவரது விவரங்களையும் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். இது தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதன் பிறகு வழக்கு விசாரணையை இன்று ஒத்திவைத்தது. இதையடுத்து இன்று மீண்டும் உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் அப்படி வழக்கு விசாரணை வந்தது. senthil balaji தொடர்பான வழக்கை ஒன்றாக இணைந்து விசாரிப்பதற்கு எதிராக ஒய் பாலாஜி என்பவர் தொடர்ந்த மனு, வழக்கை விரைந்து விசாரித்து முடிவு எடுக்க வேண்டும் என்று வித்யகுமார் தாக்கல் செய்த மனு கடந்த 2022 செப்டம்பரில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் சில பத்திகளை நீக்க வேண்டும் என கூறி senthil balaji தாக்கல் செய்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் ஒய் பாலாஜி தரப்பில் மூத்த வழக்கறிஞர் சங்கர நாராயணன் ஆஜரானார். அவர் ஒவ்வொரு வழக்கிலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக உள்ளது, இதனால் வழக்குகளை ஒன்றாக இணைந்து விசாரித்தால் தீர்வு கிடைக்க தாமதமாகும். மேலும் இதனால் senthil balaji மீதான பிரதான குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கை தனியாக விசாரிக்க வேண்டும் என்றும் கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.